திருச்சி கலந்து கொண்டு சிறப்பித்த திருச்சி மாநகரத்தின் காவல் ஆணையர் திருமதி காமினி அவர்களே, நல்லதொரு பட்டிமன்றத்தை நடத்தி கொடுத்து நல்லதொரு தீர்ப்பை வழங்கிய பட்டிமன்ற நடுவர் ஐயா சிவகுமார் அவர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஹெல்த் டிப்ஸ் கொடுத்து எப்படி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் ஃபியூச்சரில் என்று அறிவுரை, மருத்துவ அறிவுரை வழங்கிய டாக்டர் லட்சுமி அவர்களே, வரவேற்புரை வழங்கிய திருமதி நீலு ஸ்ரீகுமார் அவர்களே, இங்கு திரளாக வந்திருக்கும் அனைத்து மகளிர் ஸ்டாஃப் மற்றும் branch officer, SRW members and childrens எல்லாருக்குமே எனது இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த மார்ச் 8 வந்து உலகம் முழுவதும் இன்டர்நேஷனல் உமன்ஸ் டேயாக செலிப்ரேட் பண்ணப்படுகிறது. இது சமுதாய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, ஈக்குவாலிட்டி எல்லாத்துக்குமே மகளிர் எவ்வாறு பாடுபட்டு முன்னேறினார்கள் என்பதை மீண்டும் அவேர்னஸ் கிரியேட் பண்ணி ஒரு செலிப்ரேஷனாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்குது. இது 1908இல் அந்த மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆச்சுது. மெயினாக வந்து நார்த் அமெரிக்கா, யூரோப்பில் வந்து கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸில் வந்து விமனுக்கு வந்து ப்ராப்பராக வந்து இது ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் இல்லை. ஸோ அப்பவுமே அது ஸ்டார்ட் ஆச்சுது. அதுக்கு
எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து டெய்லி வந்து வாட்ச்மேன் கிட்ட விட்டு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க மேடம். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து நீங்கள் இருக்கிறாங்க இருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஸோ இதையும் நான் சொல்லி ஆகணும் இந்த மேடையில். ஸோ ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ட்ரக்ஸ் இது வந்து நீங்கள் அடிமை ஆகாதீங்க. அதுக்கப்புறம் மென்டல் ஹெல்த். இப்போ உடம்பு மட்டும் ஹெல்த் கிடையாது, மனசு நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். என்னதான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் வியாதி குணமடையாது. ஏன்னா அவங்க வந்து சந்தோஷமா இல்லை, மனதளவில் அவங்க வந்து ஹெல்த்தியாக இல்லை. ஸோ இதுவும் வந்து சென்சஸ் எடுத்து பார்த்ததுல லேடிஸ் வந்து நிறையா மல்டி டாஸ்கிங் பண்ணுறாங்க. வீட்டு பிரச்சனைகள், ஆஃபீஸ் பிரச்சனைகள் இதெல்லாமே பார்க்கறனால அவங்களுக்கு இந்த பாடி ரிலேட்டட் டிசீசஸ் தவிர மன ரீதியான டிசீசஸும் நிறையா அதிகமாக இருக்குது. தூக்கமின்மை, மனக்கவலைகள், எதுவுமே அந்த கவலையினால சாப்பிடாம இருக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, பசியின்மை, எந்த வேலையும் எனக்கு செய்ய முடியல, இது எல்லாமே வந்து மன ரீதியான ஹெல்த் இஷ்யூஸும் இருக்குது, பாதிப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து எப்படி சரி கொள்வது? நம்ம ஹெல்த்தியான டயட் எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ டெய்லி ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஒரு பேசிக்காக இது வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் சொன்ன இந்த சமூக, கல்வி, பொருளாதார, அரசியல், உளவியல் இதில் மட்டும் விமன் எம்பவர்மெண்ட் இருக்கிறது வந்து பத்தாது. முதல்ல ஹெல்த், சுகாதாரத்தை வந்து மனசில் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து பட்டிமன்றம் சூப்பராக நடந்தது, நல்லா யாருனால பிரச்சனை, இதனால பிரச்சனை அப்படின்லாம் நிறையா டாபிக்ஸ் வந்து நடந்தது. ஸோ என்னோட ஒரு அட்வைஸ்னு எடுத்துக்கலாம், ஒரு சஜஷனாகவும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வீட்டில் ஒரு சண்டை வருது அப்படின்னா கொஞ்சம் ரெண்டு பேரும் நிதானமாக யோசிச்சு பாருங்க. இந்த சண்டை வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கோமா, இதை ஞாபகம் வச்சுக்கோமா, இது நமக்கு ஏதாவது விளைவு வருமா, இல்லை இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இது வந்து ஒரு சிம்பிளான மேட்டர், சீக்கிரமே சரியாகக்கூடியது. அதனால சமாதானம் ஆகிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் இந்த ப்ராப்ளம் உங்களை அஃபெக்ட் பண்ணுமா, ரெண்டு பேரையும் வீட்டை அஃபெக்ட் பண்ணுமா, எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணுமாங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சின்ன விஷயம் இப்போ எப்படி பசங்கள்லாம் சாக்லேட்டுக்கு சண்டை போடுற மாதிரி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அப்படியே வந்து சமாதானம் ஆயிடலாம். இது ஒரு விஷயம். ஸோ எல்லா விமனுக்கும் மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் தான் எல்லா விதமான ஆரோக்கியமும் நமக்கு வந்து கிடைக்கணும். Mental health, physical health, social health எல்லாமே நமக்கு வந்து முன்னேறணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம், எல்லாரோட விருப்பமாகவும் இருக்கணும். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. Thank you.
யாரெல்லாம் செய்வோம், நம்ம வாயில பேசுவோம், விருது கொடுப்போம், அவர்களுக்கு பாராட்டு பத்திரம் தருவோம். ஆனால் நம்மள யாராவது ரைட் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், இல்லை நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரையாவது அனுப்புறேன், என் குடும்பத்துல அனுப்புறேன்னு வருவோமா, முன் வருவோமா? கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி இன்னொரு அம்மா, அவங்க என்னன்னா 3 குழந்தைங்க, கணவர் விட்டுட்டு போயிட்டாரு. இந்த 3 பெண்களையும் எப்படி படிக்க வைப்பது, என்ன வாழ்க்கையில் என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்பா அவங்களுக்கு பக்கத்துல இருந்தவர் வந்து சொல்றாரு, நான் வந்து போய் ட்ரைனேஜ் கிளீனிங் ஒவ்வொரு வீடா கேட்டு பண்ணிட்டு இருக்கிறேன், என் கூட வா, உனக்கு ஏதாவது சம்பளம் தரேன். அதற்கப்புறம் என்ன சொல்றாரு, நீங்களே இதை எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க துணிச்சலுடன் எடுத்து செய்கிறார்கள். ஒரு வாரத்துக்கு நம்ம செப்டிக் கிளீனர், ஒரு மாசத்துக்கு நம்ம செப்டிக் டேங்க் ஓவர் ஃப்ளோ ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம உடனே கார்பரேஷனுக்கு ஃபோன் அப் பண்ணுங்க, இல்லை யாராவது ட்ரைனேஜ் கிளீன். நம்மளோட கழிவுகள் தானே நம்ம வீட்டு செப்டிக் டேங்க்ல இருக்கு, நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணணும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதற்குன்னு உரிய ஆள்களை நம்ம கூப்பிடணும்னு நினைக்கிறோம். அதற்கு ஆள்களே இல்லைன்னா என்ன பண்றது, என்ன பண்ணுவோம்? நாம் அந்த நிலையை யோசிக்கவே இல்லை. இருக்கிறார்கள் கூப்பிடுறோம். அந்த அம்மா இன்னைக்கு செப்டிக் கிளீன் ட்ரைனேஜ் டேங்கர்ஸ் 2 வாங்கி அவங்க திருச்சி ஃபுல்லாக போய்கிட்டே இருக்கிறாங்க. சரண்யா ட்ரைனேஜ் கிளீனர்ஸ் அப்படின்னு அவங்க ஒரு தனி மனுஷியாக நின்று சாதித்திருக்கிறார்கள். அவர்களுடைய முதல் பெண் என்ஜினியர் பிஇ மெக்கானிக்ஸ் முடிச்சுட்டு ஈரோடுல ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. இரண்டாவது பெண் எங்களுடன் திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மூன்றாவது பெண் நர்சிங் முடிச்சுட்டு கவர்மெண்ட் சர்வீஸில் நர்ஸாக இருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க. ஸோ ஒரு பெண் நினைத்தால் முடியாததே கிடையாது. எனக்கு மற்ற எல்லாரையும் காட்டிலும் இவங்க ரெண்டு பேருக்குமான விருது கொடுக்கறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. நம்ம எத்தனை பேர் இந்த மாதிரியான ஒரு முனைப்பிற்கு வருவோம் அப்படிங்கிற ஒவ்வொருத்தரோட திறமையையும் நாம் பார்க்கலாம். ஆனால் கல்வியின் முக்கியத்துவத்தை இங்கே தான். பட் கல்வி இல்லைனாலும் என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு காமிச்ச இந்த ரெண்டு பெண்மணிகள் முடிந்தால் அடுத்த மகளிர் தினத்தில் அவர்களை கௌரவிப்பதற்கு உங்கள் கமிட்டியின் மூலமாக நீங்கள் பரிந்துரை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். நம்ம திருச்சி மாநகரத்தில் நிறைய விஷயங்கள்ல நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். ஸோ இதில் வந்து நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் நான் சொன்ன நினச்சது இதுதான், பெண்கள் இல்லைன்னா இந்த உலகம் இயங்காதுங்கிறது. பெண்கள் இல்லைன்னா ப்ரொக்ரியேஷன் ஆஃப் சில்ட்ரன் எங்கெங்க? ஆண்களால் பெண் கருவை சுமந்து வெளியே பிரசவிக்க முடியுமா? கிடையாது. சிவகுமார் சார் முடியுமா? முடியாது. இல்லை, ஜெண்டர் ஈக்குவாலிட்டியும் ஜெண்டர் கிளாஸஸும் எடுத்தவர், அதனால நான் சொல்றேன் அந்த நிலை. ஸோ ஒரு பெண் இல்லைன்னா இந்த உலகமே இயங்காதுங்க. ஆண் இல்லை என்றால் பெண் இயங்க முடியும். இந்த ரெண்டு பெண்களும் அதற்கு மிகப்பெரிய உதாரணம். நீங்க இயங்க முடியும், நான் இயங்க முடியும். ஏன்னா நான் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாலோ நீங்கள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தால் நம்மளால் சரியாக வளர்க்க முடியும். அந்த வேலையை நம்ம சரியா செய்யறோமா அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு ஆண் வெளியே வந்து நான் பர்பட்ரேட்டராகவோ இல்லை இன்றைக்கு விக்டிமைஸ்டாகவோ எந்த ஆணுமே கிடையாது. எந்த ஆண் கருவையாவது கலைச்சிருக்காங்கன்னு எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னைக்காவது ஆண் கருவாக இருந்தாலும் சரி, ஆண் சிசுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா கிடையாது. ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஆண்கள் இப்படி வருவதற்கு, இந்த மாதிரி யோசிப்பதற்கு ஒரு காரணம் பெண்கள். வீட்டில் என்ன பண்றோம்? தம்பி நீ நல்லா பண்ற, அந்த பாகுபாடு அங்கேயே நம்ம ஆரம்பிக்கிறோம். ஆண் குழந்தை அப்படி என்றால் ஒரு விதமான ட்ரீட்மெண்ட், பெண் குழந்தை என்றால் ஒரு என்ன சொல்றோம், நீ அடுத்த வீட்டுக்கு போக போற பொண்ணு. இது வந்து காலங்காலமாக சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் எந்த பொண்ணுகிட்டையும் அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களை, அவர்கள் அறிவை, அவர்கள் ரீசனிங் பவரை கண்டிப்பாக செம்மைப்படுத்தி இருக்கிறது இந்த கல்வி.
இனிப்பான ஒரு அதிகம் எடுத்தால் வாழ்க்கை கசந்துரும். கொஞ்சம் கசப்பான உணவுகள்லாம் எடுத்துங்க, வாழ்க்கை இனிக்கும். ஆயுளை குறைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஆயுள் கூடும் என்பதை இந்த மகளிர் தின சிறப்பு செய்தியாக சொல்லி.